என்னுடைய வைஃப் வந்து டாக்டருங்க. அவங்களுடைய கிளினிக்கில் ஒரு நாள் ஒரு அஞ்சு ஊழியக்காரங்க நாங்கள் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு இரவு, ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் இரவுனா நாங்கள் ஜெபிப்போம். அப்போ அஞ்சு ஊழியக்காரங்க சேர்ந்து ஜெபிக்கிறோம். வசனம் சொல்லுது, ஆண்டவரே நாங்கள் இப்படி தான் பேசுவோம் சாமிக்கிட்ட, தலைவரே ரெண்டு மூணு பேர் இருந்தாலே வந்துருவேன்ட்டீங்க, எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பேர் இன்னைக்கு வந்துக்கிறோம். எப்படி கேட்டேன் அவர்கிட்ட, தலைவரே ரெண்டு மூணு தான் உங்கள் கண்டிஷன், எக்ஸ்ட்ரா ரெண்டு டிக்கெட் இருக்குது, தயவு செய்து வந்துருங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்டு பத்து மணிலேருந்து துதிக்கிறோம் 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 துதித்து கொண்டே இருக்கிறோம். ஒரு பாஸ்டர் பிரின்ஸ்ன்ட்டு ஒருத்தர் அவர் நல்லா கிட்டார் போடுவார், நல்லா கிட்டார் போட்டுக்கிட்டே இருக்கிறார், துதிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நைட்டு ஒன்றரை மணி இருக்கும். ஆண்டவருடைய மகிமை எங்களை அப்படியே மூடிச்சு, அப்படியே ஒரு மகிமை மூடிச்சு. அந்த மகிமை மூடின அந்த தருணம் என்னால் மறக்க முடியாத அந்த தருணம், எங்களால் தாங்கி கொள்ளவே முடியல. அந்த தேவ பிரசனத்தை அடக்கி கொள்ள முடியாத தேவ பிரசனம் எங்களை நிழலிட்டது. அது நிழலிட்ட அந்த நேரத்தில் தான் அந்த பாடல் வரிகள் அப்படியே என் இருதயத்தில் ஆண்டவர் போட்டு அந்த பாடலாக வந்துச்சு. அந்த பாடல் தான் இன்னைக்கு உலகமெங்கும் எல்லாரும் பாடிக்கிட்டு இருக்கோம் சபைகளில். ஆமாம், அது ஒரு மகிமையின் பாடல். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமாம், அப்போ அந்த நேரத்தில் அந்த மகிமையை வாஞ்சித்த பொழுது இரவு ஒன்றரை மணிக்கு ஒரு கிளினிக்குள்ளே கொடுத்த பாடல் தான், மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசாரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, கூப்பிடும் பொழுதெல்லாம் இறங்கி வந்தீரே. ஆனால் வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன், அவங்களுக்கு மட்டும்தான் இறங்குவீங்களான்னு நான் கேட்டேன். அதான் ஆண்டவர் சொன்னார், எப்பா நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர்களுக்கும் நான் தான் தகப்பேன், உனக்கும் நான் தான் தகப்பேன். அங்கே இறங்குனேன்னா அதே மகிமை, அதே வல்லமை, அதே கிருபை, அதே அபிஷேகம். என்னைக்கு நான் கூப்பிட்ட போது இறங்குச்சுல்ல, அன்னைக்கு அந்த கிளினிக்ல இறங்குச்சுல, அதே மகிமை இன்றைக்கு நிரப்ப போகுது. ஆமென், ஹல்லேலூயா.